பில்லி சூனியம் ஏவல் உண்டா இல்லையா என்பது பற்றி பலவேறு கருத்துக்கள் இருந்தாலும் ஜோதிடத்தில் அப்படியெல்லாம் இல்லை என்றே பெரும்பாலான ஜோதிடர்கள் கூறுகிறார்கள். ஆயினும் பில்லி சூனியம் ஏவல் உண்டு எனவே கருதுகிறேன். ஜோதிட சாஸ்திரங்களில் ஒன்றான கல்யாண வர்மாவின் சாராவளியில் இது பற்றி கூறப்பட்டுள்ளது. அதற்கான விதிகளும் கூறப்பட்டுள்ளன. அதன்படி ஒரு ஜாதகத்தில் பில்லி சூனியம் அந்த ஜாதகருக்கு ஏற்படக்கூடிய காரணிகளும் தசாபுத்திகளும் நடந்தால் மட்டுமே சாத்தியம். அதுவும் யார் வேண்டுமானாலும் யாருக்கு வேணாலும் எப்படி வேணாலும் செய்ய முடியாது. எந்தெந்த விஷயங்களில் பாதிப்போ அது மட்டுமே அதில் குறிப்பிடப்பட்டிருக்கும். அதை தவிர வேறொன்றும் நடக்காது. ஆனால் இப்படிப்பட்ட ஜாதக அமைவு என்பது மிக மிக சொற்பமே. லட்சத்தில் ஓர் இருவருக்கு வேணால் இருக்கலாம். மற்றபடி பெரும்பாலான மக்களுக்கு தோன்றும் எண்ணமெல்லாம் சந்தேகமும் பயமும் பீதியும் தானே தவிர வேறொன்றும் இல்லை. ஜாதக அமைப்பு எப்படி இருந்தால் பில்லி சூனிய பாதிப்பு ஏற்படும் என்பது பற்றி, அதற்கான விதிமுறைகள் ஜாதகத்தில் எப்படி இருக்கும் என்பது பற்றியும் வீடியோ போட்டுள்ளேன். அதன் லிங்க் திரையின் கீழ் முக்கோண வடிவில் இருக்கும் பட்டனை அழுத்தினால் அதையும் பார்க்கலாம்.